வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு சிங்கம் போன்று கர்ஜிக்கும் நம்ம சிம்ம ராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத 2024 பலனை சூப்பரான பதிவாக நான் பார்க்க போகிறேங்க. நண்பர்களே, இந்த பதிவை 3 பகுதியாக நான் பிரிச்சிருக்கேன். எப்படின்னா, உங்கள் கிரகநிலை எப்படி இருக்கும், அதே கூட பொது பலன் எப்படி இருக்கும், நீங்கள் இந்த மாதத்தை அருமையான மாதமாக வெற்றிகரமான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி வந்து வழிபாடு செஞ்சால் சூப்பராக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். சுருக்கமாக இருக்கும், தெளிவாக இருக்கும், அருமையாக இருக்கிற இந்த ஏப்ரல் மாதனுடைய பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சூப்பராக ஜெயிக்கலாம் இந்த மாதத்தை. ஓகே நண்பர்களே, அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க மறக்காமல். அப்படியே அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா இந்த ஏப்ரல் மாதத்தில் 2 முக்கியமான கிரகங்கள் உச்சமடையுது. மேசராசியில் சூரிய பகவானும் மீன ராசியில் சந்திர பகவானும் உச்சமடைகிறாங்க. புதன் பகவான் மீனத்தில் நீச்சமடைகிறாரு. கும்பம் ராசியில் சனி செவ்வாய் கூட்டணி தொடருதுங்க. மீன ராசியில் ராகு, கன்னி ராசியில் கேதுன்னு இந்த ஏப்ரல் மாதத்துடைய கோள்கள் சஞ்சாரம் இருக்கும். இது எல்லாமே அற்புதமான உச்சம் பெற்ற கோள்கள்னு சொல்லலாம். இந்த அற்புதமான உச்சம் பெற்ற கோள்கள் உங்கள் சிம்ம ராசிக்கு சிம்ம லக்கணத்துக்கு எந்த மாதிரி ஒரு சூப்பரான ஏப்ரல் மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடந்த காலங்கள் எப்படி சக்ஸஸாக இருந்துச்சா, இல்லை கொஞ்சம் பிஸ்னஸில் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூப்பரான ஏப்ரல் மாதத்தில் உங்கள் ராசியோட அதிபதி சூரிய பகவான் மாதத்தோட முதல்லையே ராகுவோட இணைந்து 8ஆம் வீட்டில் பயணம் செய்கிறாருங்க. சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டில் உச்சம் பெற்று பயணம் செய்யும் இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் மாதத்தோட பிற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைகிறார். சூப்பர். குரு பகவான் பார்வை இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியை தன்னோட அற்புதமான பார்வையால் பார்க்குறாருங்க. இது வந்து அதி அற்புதமான பலன். என்ன மாதிரி குறை இருந்தாலுமே நீங்கும் காலமாக, மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. உச்சம் பெற்ற 8ஆம் வீட்டு சுக்கிர பகவானால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுது. யார் யாருக்கெல்லாம் லக்கு இருக்குது, அப்படி கிடைக்கக்கூடிய லக்கை நீங்கள் எத்தனை பேர் தக்க வச்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அற்புதமான கோள்களின் சஞ்சாரம் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தொழில் மற்றும் ஆளுமையையும் ஒரு கவர்ச்சிகரமான மனிதராக சமுதாயத்தில் உங்களை மாற்றி உங்களை அப்படியே ஜொலிக்க வைக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குருநாதர், உங்களோட தந்தையார் அல்லது பெற்றோருடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், பண்ணு, நான் உனக்கு பின்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆதரவு வந்து கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகளை பெற நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்யும் காலமாக, அல்லது வந்து ஒரு நல்ல பதவிக்காக நீங்கள் ஒரு பயணம் செய்யும் காலமாக இந்த காலம் இருக்கும். அதே போல் இந்த ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவர்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். இந்த போட்டித் தேர்வு எழுதி வச்சிருக்கிறவங்க, பொது தேர்வு எழுதிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு என்ன வெற்றி வேணுமோ அந்த வெற்றி நீங்கள் சொல்லி சொல்லி வாங்கக்கூடிய காலமாக இந்த மாதம் மாறப்போகுது.
இந்த மாதம் அருமையான மாதம்னே சொல்லலாம். இந்த மார்ச் 3ஆம் மாதத்துக்கு, மார்ச் இந்த 3வது வாரத்திற்கு அப்புறம் நடக்கும் சில இந்த கிரக பயிற்சி காரணமாக உங்களுக்கு இந்த புது வீடு கட்டலாம் அல்லது புது வீடு வாங்கலாம். இந்த கார் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, இல்லை இந்த வீட்டை எப்படியாவது நான் வந்து ஒரு புனரமைச்சு ஒரு சின்ன ஒரு கணபதி ஹோமம் மாதிரியாவது நான் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு உங்கள் ஆசையை நிறைவேற்றும் மாதமாக இருக்கும். நீங்கள் ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து மே முதல் வாரம் வரைக்கும் இந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் கார் வாங்குறது, வீடு வாங்குறது, வீட்டை சரி பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் வந்து சூப்பராக நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பாகவும் அதுக்கான பண வரவும் உங்கள் கைக்கு வரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். 5ஆம் வீட்டு அதிபதியால் உங்களுடைய அனுபவம், அதோட நீங்கள் படித்த அந்த படிப்பறிவை வச்சு புதுசாக நீங்கள் தொழில் பண்ணலாம், புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம், அல்லது புதிய தொழில் ஆரம்பிக்க ஒரு ஐடியா உங்களுக்குள்ள இந்த மாதம் உங்களுக்கு உருவாகி அதுக்காக ஒரு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். புதுசாக பட்டம் வாங்கினவங்க புதிய தொழில் தொடங்கி வங்கி கடனுக்காக நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதம் 2 மாதத்தில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணி நீங்கள் லோன் வாங்கி ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். 5ஆம் வீட்டில் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானால் பெண்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஆடை வடிவமைப்பு, ஆபரணங்கள் உருவாக்குதல், இந்த மாதிரியான வேலையில் இருக்கிற பெண்களுக்கு அருமையான காலமாகவும், திருமணத்திற்கு காத்திருந்த சகோதரிகளுக்கு நல்ல வரன் கிடைக்கும் காலமாகவும், சந்தோஷம் நிறைந்த மாதமாக இருக்கும். குழந்தை செல்வங்களால் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் காலமாகவும், அதே நேரத்தில் குழந்தை செல்வங்கள் பிறந்து அதன் மூலமாக மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்கும். வியாபாரிகளுக்கு தொழில் தொடர்பான மறைமுக எதிர்ப்புகள் இந்த மாதம் குறையும். ஆனால் பணம் கையாளும் போது மட்டும் நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் கையாளுங்க. நீங்கள் பணம் யாராச்சும் நம்பி கொடுத்துட்றீங்க, அல்லது வந்து நீங்கள் பையில் பணம் வச்சுருக்கீங்க, உங்கள் பர்ஸு நீங்கள் பத்திரமா வச்சுக்கல, இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். இதில் கணினித்துறையில் கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலை செய்யும் சிம்மராசினருக்கு, வெளிநாட்டில் வேலை செய்யும் சிம்மராசி நண்பர்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். திருமணம் சம்பந்தமாக ஒரு கோயிலில் ஃபங்க்ஷனு, வீட்டில் ஒரு விசேஷம்னு சொல்லிட்டு நீங்கள் சொந்த ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்பாக மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலமாகவும் இந்த 3ஆம் வாரத்துக்கு மேலே இருக்க போகுதுங்க. திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கு திருமண பந்தம் உருவாகும், இந்த காதல் பந்தம் உருவாகும் காலமாக ஏப்ரல் மாதம் இருக்குங்க. இந்த அதி அற்புதமான இந்த மாதத்தை நீங்கள் எப்படிங்க யூஸ் பண்ணிக்க போகிறீங்க? இந்த அற்புதமான மாதத்தை எப்படி பார்த்தாலும் ஒரு 80-90% நல்ல விதமான ஒரு பலன் சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கிறது பார்க்க முடியுது. இதை இன்னுமே வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இன்னுமே வந்து ஒரு நல்ல சக்ஸஸாக அந்த மாதத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் இருக்குது. அது என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெற்றி பரிகாரம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் தினமும் நீங்கள் சூரியனை பார்த்து சூரிய வழிபாடு நீங்கள் செய்யணும். அதாவது சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது எக்ஸசைஸும் சொல்லுவோம், ப்ளஸ் சூரியனை பார்த்து கையெடுத்து இறைவான்னு சொல்லி நாம் வேண்டுவோம். அதை பார்த்து நீங்கள் அந்த மாதிரி செய்யணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அல்லது வாய்ப்பு கிடைக்கும் போது ஆதரவற்றோருக்கு உணவு தானம் நீங்கள் செய்யணும். நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பும்போது உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறது, முடிஞ்சால் அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புனீங்கன்னா அந்த வேலை மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் கையில் வந்து ஒரு சிவப்பு நிற பர்ஸு வந்து நீங்கள் பணத்தை போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அல்லது ஒரு சிகப்பு கலரில் நீங்கள் கர்ச்சீப் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த மாதம் இன்னுமே ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்குங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இது இன்னுமே வந்துட்டு தெளிவாக உங்களுக்கு வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட சொந்த ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவர்கிட்ட ஒரு நல்ல வழிகாட்டுதல் மற்றும் ஒரு ஐடியாஸ் நீங்கள் வாங்கிட்டு அதன்படி நடந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இன்னுமே வந்து இரட்டிப்பு பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சரியான வழிகாட்டுதலும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், தப்பில்லை. நண்பர்களே, இந்த அருமையான மாதத்தை நல்லபடியாக உபயோகப்படுத்திக்கங்க. இது ஒரு ஏணிப்படியாக வச்சு இந்த மாதத்தில் ஒரு புதிய வாய்ப்புகள், புதிய வேலைன்னு சொல்லிட்டு நிரந்தரமாக நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்குண்டான மாதமாக அதை உபயோகப்படுத்திக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாகவும் ஒரு பயனுள்ளதாகவும் இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணி எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு நல்ல பதிவோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.